பேர் புகழுக்கு ஆசைப்படாத ராசிக்காரங்கன்னு கேட்டிங்கன்னா இந்த ராசிக்காரங்களை சொல்லிடலாம். உறவுக்கும் நட்புக்கும் மதிப்புக்கு கூடிய குடும்பங்களா இருப்பாங்க. அதாவது சொந்த பந்தத்தோட வாழணுங்கிற எண்ணம் உங்களுக்கு இருக்குங்க. கூட்டு குடும்பத்தோட நண்பர்களோட ஒரு குழுவா இருக்கணுங்கிற எண்ணம் இந்த ராசிக்காரங்கிட்ட எப்பயுமே உண்டு. இனம், சாதி, மொழி, நாடு இதுக்காக ஒரு ஆழ்ந்து பா ஒரு செயல்படக்கூடியவங்க, நாட்டுக்காக ஊருக்காக உழைக்கக்கூடிய உத்தமர்கள் யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த ராசிக்காரங்களை சொல்லிடலாம். அதே மாதிரி இந்த ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே பகை, வன்மை, வெறுப்புங்கிறது இவங்ககிட்ட அதிகமாக இருக்காது. இந்த குணங்கிறது வெளியே காட்டிக்கவும் மாட்டாங்க. எல்லார்கிட்டையும் அன்பா பண்பா நடந்து கொள்ளக்கூடியங்கன்னு கேட்டீங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். வாழ்க்கைன்னா என்னங்கிற ஒரு நியதிங்கிறது உங்களுக்கு பெரும்பாலும் தெரிஞ்சிருக்கும். நிறைய திறமைசாலிங்கன்னு சொல்லலாம். ஆனா திறமையை வெளிப்படுத்த தான் இவங்க கொஞ்சம் தயங்குவாங்க. திறமை தனக்குள்ள இருக்கக்கூடிய திறமைங்கிறது இவங்களுக்கே சில நேரம் தெரியாது. ஆனா இவங்க திறமை வெளிப்படுத்துற பட்சத்துல இவங்க வாழ்க்கைங்கிறது ஒரு அட்டகாசமான வளர்ச்சிங்கிறது இருக்குன்னு சொல்லலாங்க. சனி பகவான் தான் ராசி அதிபதியா இருக்கிறதால அந்த பயந்த சுபாவங்கிறது கொஞ்சம் இயல்பாவே இருக்கும். இவங்க கிட்ட திறமை இருந்தாலும் அதை வெளியே கொண்டு வரதுக்கு பயந்துக்குவாங்க. ஆனாலுமே இந்த ராசிக்காரங்க பொறுத்த வரைக்குமே யார் என்ன உதவி கேட்டாலும் முடியாது, என்ன என்கிட்ட இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. அவங்க கிட்ட என்ன இருக்குதோ அந்த உதவி செய்யக்கூடியவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாங்க. இதனாலேயே சமுதாயத்துல நல்ல பேர் புகழுங்கிறது இருக்கும். எங்க போனாலும் இந்த கும்பராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே ஒரு நல்ல மதிப்பு மரியாதைங்கிறது இருக்குன்னு சொல்லலாம். மத்தவங்களுக்காக வாழக்கூடிய தியாகிகள்னு சொல்லலாம். அதே மாதிரி புத்தி சாதுரியங்கிறது சிறப்பா இருக்கும். சந்தர்ப்பத்தை சரியா பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில கண்டிப்பா அற்புதம் தான். அந்த வகையில கும்பராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள்ல எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுது, எந்தெந்த விஷயம் எல்லாமே உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு, எந்தெந்த விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கணும், தொடர்ந்து வழிபடக்கூடிய தெய்வ வழிபாடு என்ன, இது எல்லாமே இந்த பதிவுல நாம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். சமீப காலமாவே கும்பராசி அன்பர்கள் வாழ்க்கையில சந்தோஷங்கிறது எங்க இருந்துச்சுன்னு கேட்கிற மாதிரிதான் இருந்திருக்கும். மனசுல ஏதாவது ஒரு சிந்தனை, எதிர்மறை எண்ணம், இனம் புரியாத பயங்கிறது இருந்திருக்குங்க. நல்லபடியா தூக்கம் கூட வந்திருக்காது. என்னதான் எளிமையான வாழ்க்கையை வாழ நினைச்சிருந்தா கூட பண வருமானம் ஒரு பக்கம் கொண்டு வந்திருந்தாலும் ஏதாவது ஒரு வகையில செலவுங்கிறது இருந்திருக்குங்க. சொந்த பந்த வகையிலையா இருக்கட்டும், வீட்லயா இருக்கட்டும், நிறைய மனஸ்தாபம் சந்திச்சிருப்பீங்க. என்னதான் அனுசரிச்சு போனாலும் ஒரு நல்ல நிலைமைங்கிறது இருந்திருக்காது. அதே மாதிரி சில நேரங்கள் எல்லாமே சம்பந்தமே இல்லாம நிறைய விஷயங்களை அவமானம் சந்திச்சிருப்பீங்க. கொஞ்சம் அடுத்து உங்க விவகாரங்களை நல்லது செய்யணும்னு போய் நீங்க அதனால அசிங்கப்பட்டது தான் மிச்சம்னு சொல்லலாம். பிரிஞ்ச உறவுகள் பொறுத்த வரைக்குமே இந்த நேரத்துல உங்களுக்கு ஒண்ணு சேரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனா நெருங்கின உறவுக்காரங்களையோ நண்பர்களையோ அதிக உரிமையோடு பேசி பேரை கெடுத்துக்காதீங்க. ஏன்னா உங்க நிலைமை யாருமே புரிஞ்சுக்க மாட்டாங்க. இந்த நேரம் கொஞ்சம் சொந்த பந்த வகையிலும் சரி நண்பர்கள் வகையிலும் சரி கொஞ்சம் பாதிப்பு இருக்குது. யாருக்கும் சாட்சி கையெழுத்து போடுறது வேண்டாம். வம்பு வழக்கு மாதிரியான விஷயத்துல அலட்சியமா இருக்க வேண்டாம். இந்த அரசு சம்பந்தப்பட்ட காரியம் செய்யக்கூடியவங்க எல்லாமே இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. ஆனா கொஞ்சம் அலைச்சலோட தான் இருக்கும். ஆனா இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சிறப்பா இருக்குது. திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயம் உங்களுக்கு சிறப்பா இருக்கும். பொருளாதார நிலை ஓரளவுக்கு சரியாகக்கூடிய நேரம் தான். கடன் பிரச்சனை வருந்தான். ஆனா கடன் வாங்கினாலும் இந்த நேரம் கொஞ்சம் குறைவா வாங்க பாருங்க. மத்தவங்களை நம்பி எந்த செயலையும் ஈடுபடாதீங்க. சோம்பேறித்தனம் கூடவே கூடாது. இந்த நேரம் உங்களுக்கு நேரம் அருமையா இருக்குது. எடுக்கக்கூடிய முயற்சி சிறப்பா இருக்கும். தொழில் வியாபாரத்துல நல்ல வருமானம் கொண்டு வரக்கூடிய வாய்ப்பு தான்.
ஆனா மந்தமா இருக்காதீங்க. இந்த சோம்பலுங்கிறது வேண்டாம். இயல்பாவே மனசுல குழப்பத்தை கொடுக்கக்கூடிய நேரம். எந்த வேலையா இருந்தாலும் ஒரு ஆர்வங்கிறது உங்களுக்கு இருக்காது. நீங்க ஆர்வத்தை கொண்டுட்டு வந்தாலே சிறப்பா இருக்குது. பழைய நடந்து முடிஞ்ச விஷயத்த நினைச்சு நீங்க புலம்புறது வேண்டாம். அதனால நடக்க போகிறது எ- எதுவுமே இல்லை. இனி ந- ஆகக்கூடிய காரியத்தை யோசிக்க பாருங்க, கவலைப்பட வேண்டாம். குரு அருள்ங்கிறது சிறப்பா இருக்குது. குருவோட பார்வை இந்த காலகட்டம் சிறப்பா இருக்கிறதால நன்மை தரக்கூடிய நேரம் தாங்க. ஆனா கொஞ்சம் பெண்களா இருக்கக்கூடியவங்க மட்டும் கொஞ்சம் உடல் நலத்துல கவனம் கொடுக்க பாருங்க. மத்தபடி சிறப்பா தான் இருக்குது. குடும்பம் உறவுக்குள்ள பொறுத்த வரைக்குமே மனஸ்தாபம் வரத்துக்கு வாய்ப்பு அதிகம் தான். அதனால கொஞ்சம் பேச்சுல கவனமா இருக்கணும். தகப்பு வழி சொந்த பந்தத்தோட கொஞ்சம் பொறுமையா இருக்க பாருங்க. வேலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த நேரம் பயப்பட வேண்டாம். கடந்த காலத்துல விட இந்த காலம் உங்களுக்கு சிறப்பா தான் இருக்குது. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நல்ல மாற்றம் வேலையில இருக்குது. கொடுக்கல் வாங்கல் எடுத்துக்கிட்டாலும் நிம்மதி தான். இந்த நேரத்துல எல்லாமே இனி வரக்கூடிய நாட்கள்ல நீங்க கடன் வாங்குறதை தவிர்த்துட்டாலே பழைய கடன் அடைக்கக்கூடிய நேரம் தான். நிறைய பேருக்கு வேலை விஷயத்திலுமே நல்ல மாற்றம். ஒரு நிறைய ஒரு சம்பளத்தை பொறுத்த வரைக்குமே நீங்க எதிர்பார்க்குற அளவுக்கு சம்பளம் கிடைக்கிற மாதிரி இந்த காலத்துல வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவங்களா இருந்தா தாராளமா செய்ய பாருங்க. தன்னம்பிக்கை கைவிட்டுறாதீங்க. ஏன்னா ராசியில ராகுவோட பார்வை செவ்வாயோட பார்வையை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு சுபமான பலன் தரக்கூடிய நேரமா தான் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. தைரியம் இந்த நேரம் உங்களுக்கு வேணும். மனசுல பலம் ஒண்ணு இருந்துட்டா போதும், கண்டிப்பா நல்ல மாற்றம் தான். அதே மாதிரி நிறைய பேருக்கு இந்த நோய் பாதிப்புங்கிறது கொஞ்சம் கொடுத்துருக்கும். பரம்பரை நோய் சந்திக்கக்கூடியவங்க எல்லாமே கொஞ்சம் அதிகமா இருந்திருப்பீங்க. இந்த சக்கரை பிரஷர், இந்த கை கால் வலி, இந்த மூட்டு வலி பிரச்சனை எல்லாம் கொஞ்சம் அதிகமா இருந்திருக்கும். அவங்களுக்கு அது நீங்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இருக்குன்னு சொல்லலாம். ஆனா மருந்து மாத்திரை சரியா எடுத்துக்க பாருங்க. நிறைய பேருக்கு பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் இந்த சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை கொடுக்குங்க. பாக பிரிவினைங்கிறது கொஞ்சம் இழுபறியா தான் இருக்கும். அதனால நீங்களாவே போய் தலையிடுறது வேண்டாம். மற்றபடி சிறப்பாக தான் இருக்குது. நிறைய பேர் இந்த ஆவணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே திருத்தம் செய்யக்கூடிய வாய்ப்பு, அதாவது இந்த பத்திரம், அந்த உயிர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே திருத்தம் செய்யக்கூடிய வாய்ப்புங்கிறது இருக்குது. அப்படி செய்யணும்னு நினைக்கக்கூடியவங்க தாராளமா இந்த நேரத்துல செஞ்சுக்கலாம். உங்களுக்கு சாதகமான பலனை ஏற்படுத்தி தரும். ரொம்ப முக்கியமா மனசுல அமைதி தாங்க இந்த நேரம் இருக்காது. இயல்பாவே நீங்க காற்று ராசி, குழப்பத்தோட தான் இருப்பீங்க. அதுவும் இந்த நேரத்துல கொஞ்சம் மன அமைதிங்கிறது கெடுற மாதிரி தான் இருக்குது. அதனால எந்த வேலையா இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையா செய்ய பாருங்க, நிதானமா செய்ய பாருங்க. ஒரு வேலை எடுத்துக்கிட்டா அதுல ஆர்வம், ஒரு பற்று நீங்க கொண்டுட்டு வந்துட்டீங்கன்னா போதுங்க, எல்லாமே சிறப்பு தான். இந்த நேரத்துல ரொம்ப முக்கியமா கொஞ்சம் மனசுல பயம், ஒரு எதிர்மறை சிந்தனை இல்லாம அதிகமா இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால கால பைரவரை நீங்க வழிபாடு செய்ய பாருங்க. கண்டிப்பா இந்த பயம் நீங்கக்கூடிய வாய்ப்புங்கிறது கும்பராசி அன்பர்களுக்கு ஏற்படும்னு சொல்லலாங்க. அதே மாதிரி உற்சாகமா இந்த நேரம் நீங்க எடுக்கக்கூடிய வேலை நல்லபடியா முடியும். ரொம்ப நாளா தடைப்பட்டிருந்த விஷயம் எல்லாமே ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆர்வத்தோடு பண்ணீங்கன்னா அது திருப்திகரமா முடியுங்க. தொடர்ந்து வரக்கூடிய நாட்கள் எல்லாமே சொந்த பந்தத்தோட திருமண நிகழ்ச்சிகளை நீங்க கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு ஏற்பட போகுது. அதனால சொந்த பந்த வகையில ஏற்பட்டிருந்த மனஸ்தாபம் நீங்க கூடிய வாய்ப்பு இருக்குது. ஒரு நல்ல மாற்றம் தான். செவ்வாய் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறதால இந்த சகோதர உறவு வகையிலுமே இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. குருவோட பார்வை சில நேரம் இருக்கிறதால ஆரம்பத்துல பண நெருக்கடி இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனா திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றம் தான். இந்த கடன் சம்பந்தப்பட்ட விஷயத்துல தாங்க நீங்க கவனம் கொடுக்கணும். ஏற்கனவே கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை, கடன் வாங்கியிருக்க கூடியவங்களுக்கு எல்லாமே கொஞ்சம் கெடுபிடிங்கிறது நேரம் செய்வாங்க. அதனால அந்த வேலையில அந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. ஆனா எக்காரணத்தை கொண்டு அந்த சொந்த பந்த வகையில கடன் வாங்குறது வேண்டாம். அது இன்னும் கொஞ்சம் பாதிப்பை ஏற்படுத்திடும். ஆரோக்கிய விஷயத்தை எடுத்துக்கிட்டா முன்ன சொன்ன மாதிரி தான் கொஞ்சம் பரம்பரை சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இந்த சர்க்கரை, ப்ரெஷர், ரத்த அழுத்தம் மாதிரியான பிரச்சனை எல்லாமே கொஞ்சம் தொல்லை கொடுக்கும். அதனால அந்த விஷயத்துல கவனமா இருக்க பாருங்க. பயணங்கள் அதிகமா இருக்கு இந்த நேரம். பயணத்துல பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் நீங்க கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. இரவு நேர பயணமா இருந்தா நீங்க செஞ்சுக்காம இருக்கிறது தான் நல்லது. மத்தபடி இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. நிறைய பேர் தொழில ஒரு புதுமையை ஏற்படுத்தணும்னு நீங்க ஆசைப்படுவீங்க. அவங்களுக்குமே இந்த காலகட்டம் நல்ல மாற்றம் தாங்க. தொழில் வாழ்க்கையிலே உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. அதே மாதிரி குழந்தைகள் வழியில எடுத்துக்கிட்டீங்கன்னா நல்ல யோகம் தான். கிரக அமைப்பு பொறுத்த வரைக்குமே கும்பராசி அன்பர்கள் உங்க குழந்தைகள் வழியில சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாங்க. ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு இந்த நேரம் ஒரு குரு உச்சமடைஞ்சு இருக்கிறதால உங்களுக்கு உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு தான். பெரிய பணங்கிறது பெருசா உங்களுக்கு இல்லைனாலுமே ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய நேரமா இந்த நேரம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. வீட்லயா இருக்கட்டும் வெளியிலயா இருக்கட்டும் இந்த ஈகோவை விட்டு கொடுத்துட்டீங்கன்னாவே பல பிரச்சனை நீங்குது. வேலைன்னு வர்றப்ப நிறைய பேர் வேலை கொஞ்சம் பிடிக்காது. ஏன்னா வேலை சும்மா அதிகமா இருக்கிற மாதிரி தோணும். வேலையை தூக்கி எறிஞ்சிட்டு வேற வேலைக்கு போகலாமான்னு யோசிப்பீங்க. இந்த வேலை பொறுத்த வரைக்குமே இந்த விஷயத்துல கவனமா இருங்க. இப்போதைக்கு வேலை மாத்துறது வேண்டாம். வேலை செய்யற இடத்துலயும் சரி தேவையில்லாத வாக்குவாதம் செய்ய வேண்டாம். இந்த விஷயத்தை செஞ்சுட்டு வந்தாலே சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு அமைஞ்சுக்கணும்னு சொல்லலாங்க. அதே மாதிரி பொருளாதாரங்கிறது இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சிறப்பாக அமையும். புதுசா இடம், புது வீடு அமையக்கூடிய யோகங்கிறது உங்களுக்கு சிறப்பா இருக்கக்கூடிய நேரமா அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. நீங்க ரொம்ப முக்கியமா இந்த நேரத்துல முன்ன சொன்ன மாதிரிதான் கால பைரவர் வழிபாடு செய்ய பாருங்க, நரசிம்மர் வழிபாடு செய்ய பாருங்க, பெண் தெய்வ வழிபாடு செஞ்சுக்கிறது கும்பராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு அற்புதமான பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய நேரமா அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. பெண் தெய்வ வழிபாடு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் கும்பராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த நேரம். தொடர்ந்து பாத்தீங்கன்னா கும்பராசி அன்பர்கள் நட்சத்திர ரீதியா நீங்க எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத மேலுமே நாம இந்த பதிவுல பார்க்கலாங்க. கும்பராசி பொறுத்த வரைக்குமே அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா வேலையில கவனம் கொடுக்கணுங்க. வேலையில கொஞ்சம் தேவையில்லாத பிரச்சனைங்கிறது உருவாகக்கூடிய நேரம். நீங்க உண்டு உங்க வேலை உண்டுன்னு இருந்துட்டு இருந்தீங்கன்னா சிறப்பா இருக்குது. உடல்நிலையில கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. மற்றபடி நேரம் சிறப்பு தான். வியாபாரம், தொழில் எல்லாமே சிறப்பா இருக்குது. எல்லாத்துலயும் கவனம் கொடுக்கணும். தொழிலை விரிவாக்கம் செய்யக்கூடிய முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கு சிறப்பா இருக்குது. ஏன்னா குரு பார்வை இருக்குது, தொழில் முன்னேற்றம் சிறப்பா இருக்குது. வேலை தேடக்கூடியவங்களா இருந்தா இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு சிறப்பு தான். நிறைய மாற்றம் தரக்கூடிய நேரம். அதே சமயம் வருமானம் ஒரு பக்கம் இருந்தா செலவும் ஒரு பக்கம் இருக்கும். அதனால வரவு செலவை கொஞ்சம் நீங்க கவனிக்க பாருங்க. தொடர்ந்து பாத்தீங்கன்னா மத்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய நிலைமை உங்களுக்கு சிறப்பா இருந்தாலும் இந்த பணம் காசு பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா வருமானத்துக்கு ஏதாவது ஒரு வகையில வழி பிறக்குங்க. அதுல எந்த பாதிப்புமே இல்லை. முயற்சிக்கு தகுந்த பலன் கிடைக்கும். புதுசா பழகக்கூடியவங்ககிட்ட மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. அவங்களால பாதிப்புங்கிறது நேரம் உண்டு. அவசரப்பட்டு எந்த வேலையிலும் இறங்கக்கூடாது, இல்லைன்னா சங்கடம் தான் வரும். ஒவ்வொரு விஷயத்திலையும் கவனம் கொடுத்தீங்கன்னா இந்த வாரம் உங்களுக்கு சிறப்பு தாங்க. இந்த ஒப்பந்தம், அந்த பத்திரங்களை கையெழுத்துட்டீங்கன்னா அதுக்கு முன்னாடி நல்லா படிச்சு பார்த்துட்டு பெரிய மனிதருடைய உதவியோடு நீங்க எதுவாக இருந்தாலும் செய்ய பாருங்க. அரசு வழியில இந்த நேரம் உங்களுக்கு நல்ல மாற்றம் தரக்கூடிய நேரம் தான். விற்க முடியாத சொத்து பத்து எல்லாமே விற்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சொத்து வாங்கணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கும் இடம் வாங்கக்கூடிய அமைப்பு சிறப்பா இருக்குன்னு சொல்லலாங்க. கையில பணம் புழக்கம் இந்த நேரம் இருக்கும். இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு குடும்பத்திலையுமே நல்ல மாற்றம் தான். ஒரு சுபிட்சமான நிலைமை உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவி ஒற்றுமை எடுத்துக்கிட்டாலும் இந்த நேரம் சிறப்பான நேரம் தான். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா இந்த காலகட்டம் கொஞ்சம் எந்த வேலையிலையும் நிதானமா செயல்படணுங்க. தேவையில்லாத பிரச்சனை கொஞ்சம் தேடி வரும், வீட்லயும் சரி வெளியிலயும் சரி. அதனால கவனம் கொடுக்கணும். உடம்புலயும் இந்த நேரம் கொஞ்சம் சங்கடம் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. நினைச்ச வேலை எல்லாமே நல்லபடியா முடியும். புதுசா தொழில் தொடங்குறீங்கனாலும் சிறப்பா இருக்குது. செஞ்சுட்டு வர தொழிலும் நல்ல மாற்றம் தான். வேலையிலையும் பிரச்சனை இல்லை. புதுசா இடம் வீடு வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு சிறப்பா இருக்குதுங்க. தெய்வத்து மேல நம்பிக்கை வைக்க பாருங்க, எல்லாமே நல்ல மாற்றம் தான். ஜென்மராசிக்குள்ள ராகு சப்தமஸ்தானத்துல கேது இருக்கிறதால இந்த நண்பர்கள் வகையில அதுவுமே புதுசா பழக்கக்கூடியவங்க கிட்ட கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். உங்க ரகசியத்தை பத்தி யாருக்கிட்டையும் சொல்ல வேண்டாம். அது உங்களுக்கு பாதிப்பு கொடுத்துருங்க. நீங்களுமே மத்தவங்க விவகாரத்துல தலையிடாம இருந்துட்டாலும் இந்த நேரம் சிறப்பா இருக்குது. அதே மாதிரி நீங்க பெரும்பாலும் இந்த காலகட்டங்களில் உங்க தொழிலா இருக்கட்டும், படிப்பா இருக்கட்டும், குடும்பமா இருக்கட்டும், கொஞ்சம் கூடுதல் அக்கறைங்கிறது எடுத்துதான் ஆகணும். நல்ல மாற்றத்தை தரக்கூடிய நேரம் தான். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல கும்பராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாத்தீங்கன்னா தான் இந்த சேனல்ல போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் மூலமா வரக்கூடிய வாய்ப்பா அமைஞ்சிருக்கு. நன்றி நண்பர்களே.